வணக்கம். ஓம் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். இதில் வந்துட்டு நம்ம பாபாவுடைய வந்து ஒரு ஸ்டோரி தான் நம்ம அதில் பார்க்க போகிறோம். அது வந்துட்டு என்னென்னா, பாபாவோட பாபாவை வந்துட்டு பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒரு வசதியான வந்து ஒருத்தர் போனார். அவர்கிட்ட நிறைய வந்துட்டு அவருக்கு தேவையான சொத்துக்கள் நிறைய வந்துட்டு வந்து வச்சுருந்தார். அதுக்கப்புறமா வந்து ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மன நிம்மதி வந்து அவருக்கு இல்லை. ஏதோ ஒன்று குறையா இருக்க மாதிரி அவர் வந்துட்டு நினைக்கிறாரு. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா, சரி நம்ம வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்துட்டு பாபாட்ட போயிட்டு நம்ம கேட்கலாம் அப்படின்ட்டு அந்த அந்த ஊரில் இருக்கவங்க சில பேர் சொல்கிறாங்க. சரின்ட்டு அவர் வந்துட்டு அங்கேருந்து அவங்க ஊர்லேருந்து கிளம்பி அவர் வந்துட்டு அந்த மாதிரி இந்த ஷீரடியில் இருக்கக்கூடிய பாபா வந்துட்டு அவர் வந்து ஒரு பெரிய ஞானின்னு சொல்கிறாங்களே, நம்ம வந்துட்டு அப்படின்ட்டு சொல்கிறாங்களே, போய் பார்க்கலான்ட்டு வந்தார் இல்லையா. நம்ம அந்த மாதிரி வந்துட்டு அவர் பாபாட்ட பார்க்கறதுக்காக ஷீரடிக்கு வந்து வந்துட்டார். சரிங்களா? அவர் வந்தப்புறமா அவர் பாபா வந்துட்டு என்ன இப்போ வந்து போயிட்டு பார்க்குறாரு. பாபா வந்துட்டு வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஓ எனதருமை வந்து நண்பனே, நீ வந்து கவலைப்படாத, நான் வந்து உனக்கு வந்துட்டு பிரம்மத்தை வந்து கா வந்து காமிக்கிறேன். நான் நீ வந்து கவலைப்படாத. நீ வந்துட்டு அந்த என்னுடைய என்கிட்ட வந்து நிறைய பேர் வந்துட்டு ஒரு ஒரு வலிமை, புகழ், பதவி, அதே மாதிரி நோயை நோய் போகணும், இதெல்லாம் கேட்குறாங்க. ஆனால் நீ வந்துட்டு இந்த பிரம்ம ஞானத்துக்கு வந்துட்டு கேட்குறவங்க வந்துட்டு அரிது என்ன, ஆனால் நீ வந்துட்டு அதை வந்து கேட்குற என்ன கேட்கறதுனால நான் அதை வந்து க கண்டிப்பாக நான் வந்து உனக்கு நான் கொடுக்குறேன். நான் சொல்லாமல் நீ வந்துட்டு நான் வந்துட்டு வந்து அனுப்ப மாட்டேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது அதே மாதிரி அவர் வந்துட்டு ஆனால் நான் வந்து சொல்கிறேன் நான் உனக்கு, ஆனால் அதில் வந்து சில சித்த சிக்கல்களும் இருக்குது. என்ன நீ வந்துட்டு அதை அதை வந்து தெரிஞ்சுக்கிறதில்ல அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. அதுக்கு அவர் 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 கேட்குறாரு, இது என்ன சிக்கல்னு சொல்கிறீங்களே, என்ன வந்து என்ன பிரச்சனை இது இது அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு. அப்படின்னு கேட்ட உடனே அவர் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, கொஞ்சம் இரு, நான் வந்துட்டு ஒரு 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 வேலை இருக்குது அப்படின்ட்டு ஒரு ஒரு பையனை வந்துட்டு கூப்பிட்டு அந்த பையனை வந்துட்டு நீ போயிட்டு ஒரு ஒரு இடத்த வந்து சொல்லிட்டு ஒரு அந்த ஒரு மார்வாடி ஒருத்தர்கிட்ட சொ வந்து சொல்கிறாரு, அந்த கடையிலேருந்து ஒரு அஞ்சு ரூபா வந்து கைமாத்தா வந்து வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. கைமாத்தா போயிட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி சொன்ன உடனே அந்த பையன் வந்துட்டு அங்கே வந்து இல்லை அப்படின்ட்டு சொல்கிறான். என்ன அப்புறமா பார்த்தீங்கன்னா, சரி நம்ம வந்துட்டு நீ வந்துட்டு வந்து இங்கே போ, இங்கேன்னா நீ வந்து வேறு ஒரு இடத்துக்கு போ வந்து வந்து சொல்லி நீ வந்துட்டு இங்கே போயிட்டு அதை வந்து ஒரு ஒரு அந்த அஞ்சு ரூபா போயிட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. என்ன அப்படி சொல்லும் பொழுது அந்த பையன் வந்துட்டு அங்கே போயிட்டு வந்துட்டு அப்பயும் வந்துட்டு அந்த பையன் வந்துட்டு இல்லைன்னு சொல்கிறான். என்ன அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆனால் இந்த இந்த உட்காந்துருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட வந்து ஒரு நிறைய வந்துட்டு அவர்கிட்ட வந்து காசு வந்து ஒரு வச்சிருக்காரு, அவர் வச்சிருக்காரு. ஆனால் அவர் வந்துட்டு அதை வந்து அவர் வந்துட்டு சொல்லவும் இல்லை, இருங்க பாபா நான் வந்துட்டு கொடுக்குறேன் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. நான் அவர் வந்து பாபா வந்து கேட்டது வந்து ரொம்ப சின்ன தொகை தான். ஆனால் அதை அதை வந்துட்டு அந்த அந்த ப அந்த பணக்காரர் வந்துட்டு வந்து கண்டுக்கலை. அவருக்கு கண்டுக்காமல் வந்துட்டு என்ன பண்ணாருன்னா, நான் வந்துட்டு நான் வந்து வெளியில் நான் வந்துட்டு போ போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு மாதிரி அவர் வந்துட்டு கிளம்புனார். கிளம்பும் பொழுது பாபா வந்துட்டு அவரை, இல்லை நீ வந்து இது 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 கேட்டு போ, நீ வந்து இங்கே போக வேண்டாம் அப்படின்ட்டு அவர் வந்துட்டு உட்கார சொன்னார். உட்கார சொல்லிட்டு அவர் சொன்னார், இப்போது நீ வந்துட்டு இந்த பிரம்மத்தை நீ வந்துட்டு காமி நீ பார்க்கணும் அப்படின்னா வந்து உன்னுடைய அந்த அந்த உன்னுடைய அந்த எந்த நம்மளுடைய அந்த மனது, அந்த மனதில் வந்து உண்டாகக்கூடிய எண்ணங்கள், அந்த எண்ணங்கள் எண்ணங்களுக்கு என்ன அந்த எண்ணங்களுக்கான செயல்களால் வந்து வரக்கூடிய பாவம் புண்ணியம், அப்போ வந்து நம்முடைய புத்தி, இந்த நம்மளுடைய அகங்காரம், இது எல்லாமே நம்ம வந்துட்டு நம்ம வந்துட்டு வந்து இம்பார்ட்டன்ட் நம்ம வந்து கொடுக்கக்கூடாது என்ன அப்படின்னு சொன்னார். அப்படின்ட்டு அவர் வந்து சொல்கிறாரு. அப்படி சொல்லிட்டு இப்போது ஏன்னா ஆத்மா வந்து நம்ம வந்துட்டு அந்த பிரம்மத்தோடு நம்ம வந்துட்டு சேரணும் அப்படிங்கிறது அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த தகுதி நம்மகிட்ட இருந்தால் தான் அந்த மாதிரி நமக்கு அதை வந்துட்டு அந்த நிலையை நம்ம அந்த நிலைக்கு நம்ம போக முடியும் இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் ரீசெண்டாக நமக்கு நான் வந்துட்டு ஒரு ஜோசிக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ வந்துட்டு வந்து நான் வந்து எங்கள் எங்கள் த உங்கள் தம்பி எப்படி வந்து எப்போ சம்பாதிப்பாங்க, எங்கள் ஆனால் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன எப்போ சம்பாதிப்பாங்க அப்படின்ட்டு கே அப்படின்ட்டு நான் கேட்டுட்டு இருந்தேன். அப்படின்னு நான் கேட்டுக்கும் பொழுது எங்கள் எங்கள் வீட்டுக்கு கூட என்னை வந்து ஒரு மாதிரி பார்த்தாரு. இவன் காசுக்கு அந்த அதிகமாக என் படம் கொடுக்க மாட்டாளே, எதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்து கேட்குறாங்க அப்படின்ட்டு அவருக்குமே தெரியல. அது என்னென்னா, நான் சம்பா நான் எப்போ சம்பாதிப்பேன், நான் வந்து எப்போ சம்பாதிப்பேன், எவ்வளோ சம்பாதிப்பேன்ட்டு நான் கேட்கல இல்லையா? இல்லையா? நம்ம அதை தான் வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம இது என் கூட இருக்கவங்க, ஏன்னா நம்ம ஃப்ரீயாக ஆகணும். அதுதான் வந்துட்டு வந்து என்னுடைய நோக்கமாக வந்துட்டு இருந்ததுனால நான் வந்துட்டு அது மாதிரி கேட்டேன் நான். அப்போது அதுதான் நம்ம அந்த ஒரு அந்த பொருளுக்கு அந்த பொருளுக்கு நம்ம அதிகமான வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டு வந்து ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுக்கக்கூடாது. கொடுத்தோன்னா நமக்கு அந்த அது நம்ம நம்ம வந்துட்டு நான் யாருக்காகவோ யாருக்காக நம்மளை சுற்றி இருந்து இருக்கவங்களுக்காக நம்ம வேணால் அதை வந்துட்டு அவங்களுக்கு வந்து நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்கு வேணால் நம்ம வந்து அதை கேட்டு வந்து பெற்று வந்து வாங்கி தரலாமே தவிர, நம்ம அது மேலே வந்துட்டு வந்து ஒரு அது ஒரு அதிகமான பிடிப்பு, அன்பு அதெல்லாம் வந்து நம்ம வந்து வைக்கக்கூடாது. சரிங்களா? அதை தான் வந்துட்டு அவர் அவர் வந்துட்டு சொல்கிறாரு. சொல்லிட்டு வந்துட்டு என்ன சொல்கிறாரு, நான் வந்துட்டு வந்து ஒரு அஞ்சு ரூபா தான் கேட்டேன். இப்போது நீ வந்துட்டு என் என்கிட்டேருந்து இவ்வளோ காசு கொடுத்தாலும் வந்து வாங்க கிடைக்கவே முடியாத அந்த ஒரு பிரம்ம ஞானம்ங்கிறது நீ காசு கொடுத்தாலும் வாங்க முடியாது இல்லையா? அதையே நீ வந்துட்டு என்கிட்ட கேட்க வர கேட்டு கேட்க வந்து நீ வந்து வந்திருக்க. நான் நான் கேட்டு அஞ்சு ரூபாய்க்கு அதிகமாகவே நீ காசு வச்சுருக்க. ஆனால் நீ வந்துட்டு வந்து என்ன எனக்கு தேவையான காசை நீ நீ வந்து கொடுக்கணும் அப்படின்னு நீ வந்து வந்து நினைக்கல இல்லையா அண்ணா அப்படி சொன்னார். அந்த மாதிரி இப்போது முன்ன முன் வந்து இப்போது முன்ன மாதிரி இந்த அதான் சொன்னாருன்னா, இந்த மாதிரி மனநிலையில் வந்து இருக்கவங்க இருக்கிற உன்னால் வந்துட்டு இந்த பிரம்ம ஞானத்தெல்லாம் வந்துட்டு நீ வந்துட்டு அடை அடைய முடியும் அடையணும் அப்படின்னா நீ இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து உன்கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அவர் சொன்னார். பாபா சொல்கிறார். புரியுதுங்களா? இப்போது அதை பார்த்தீங்கன்னா அந்த அந்த நம்முடைய இந்த ஐந்து புலன்களையும் வந்துட்டு அவன் வந்து கட்டுப்படுத்த தெரியணும். சரியா? கட்டுப்படுத்த தெரியணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க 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 வந்து அவங்களுக்கு வந்துட்டு அதிகமான இம்பார்ட்டன் வந்து கொடு வந்து நம்ம வந்து அவங்க வந்து கொடுத்துக்கக்கூடாது. சரிங்களா? அதிகமான இம்பார்ட்டன் வந்துட்டு கொடுத்துக்கக்கூடாது. அவங்க அவங்கள சா அவங்க அவங்கக்கிட்ட யார் வந்துட்டு சார்ந்து இருக்காங்களோ இல்லை வந்துட்டு அவங்களுக்கு பிறருக்கு அவங்க வந்துட்டு வந்து ஒரு ஒரு ட்ரூத்தாக வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஒரு நன்மை தரக்கூடிய வகையில் தான் அவங்க வந்துட்டு நடந்துக்கணும் நடந்துக்கணும். சரிங்களா?
இந்த மா இந்த மாதிரி பாபா சொன்ன உடனே அவர் வந்துட்டு அப்போ வந்துட்டு என்னால் வந்துட்டு வந்து பிரம்மத்தை வந்து ப அதை வந்துட்டு தெரிஞ்சிக்க முடியாதா அப்படின்னா அவர் சொல்கிறாரு, நீ வந்து பிரம்மத்தை நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு உனக்கிட்டே வந்துட்டு ஒரு நம்ம நம்ம வந்துட்டு இதுதான் நமக்கு வந்து வாழ்க்கையில் நம்ம இது இதோட பிறவி வந்து எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மனநிலை வந்துட்டு உனக்கு இருக்கணும். அதே மாதிரி நம்ம அந்த இந்த இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் மேலே இருக்க நம்ம நீ வந்து பற்று வந்துட்டு இல்லாமல் இருக்கணும் உனக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதே மாதிரி அது உங்களுக்கு வந்துட்டு அந்த உன்முக உள் உன்முக சிந்தனை, உள்முக சிந்தனைன்னா நம்ம வந்து அந்த தியானம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீ வந்து பழகணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உன்னுடைய தீவினைகளை வந்துட்டு தீவினைகள்னால் நம் நமக்கு வந்துட்டு எந்த ஒரு ஒரு தீங்கும் நமக்கு வந்து நம்ம வந்து மற்றவங்களுக்கு செய்ய முடி செய்யாத செய்யாத ஒரு நிலையில் நம்ம வந்து இருக்கணும். நம்முடைய மனம் வந்துட்டு சாந்தமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த தத்துவ ஞானம் வந்துட்டு உனக்கு தெரிஞ்சிருக்கணும் உனக்கு. என்ன அதே மாதிரி இந்த ஒழுங்கான வந்து அது ஒரு நடத்தை இருக்கணும். என்ன அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம அந்த புலன்கள் மூலமாக நமக்கு வந்து நம்ம வந்து ஒரு அடையக்கூடிய மகிழ்ச்சிக்கு நம்ம அதிகமான இம்பார்ட்டன்ட் கொடுக்க இல்லைங்களா? அதை அந்த அந்த மாதிரி வந்துட்டு ஒரு அந்த புலன் மே அந்த புலன் புல புலனுணர்வு மகிழ்ச்சி வந்துட்டு இல்லாமல் இருக்கணும். சரி, அதே மாதிரி மனதையும் வந்து மற்ற உணர்ச்சிகளையும் நம்ம வந்துட்டு அடக்கி ஆள தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி அவர் சொல்கிறாரு. சரி, இந்த மாதிரி நமக்கு முக்கியமாக வந்து மன தூய்மை இருக்கணும். சரி, முக்கியமாக வந்துட்டு மன தூய்மை இருக்கணும். இப்போ இது எல்லாமே நம்மகிட்ட இருந்தால் தான் அதை பிரம்ம ஞானத்தை நமக்கு நம்ம வந்துட்டு நம்ம வந்து அடைய முடியும். என்ன நான் இப்போ நான் வந்துட்டு இவ்வளோ நான் வந்துட்டு நீ நீ வந்துட்டு கேட்டதுனால உனக்கு சொல்கிறேன். நீ ஆனால் நீ வந்துட்டு ஒரு முன் ஒரு மெய்யான வந்துட்டு ஒரு பிரம்ம பிரம்மத்தை வந்து நீ அடைய முடியாது. ஏன்னா உன்கிட்ட அந்த ஒரு தகுதி வந்துட்டு இப்போ வந்து இல்லாமல் இருக்குது. என்ன உன்கிட்ட வந்துட்டு வந்து ஒரு தகுதி வந்துட்டு இல்லாமல் இருக்குது. அது மாதிரி இது பேராசையும் அந்த பிரம்மமும் வந்துட்டு அந்த வந்து எதிர் எதிர் துருவங்களாக இருக்குது. சரிங்களா? அது மாதிரி இருக்கும் பொழுது நீ பேராசையை நீ வந்து விட்டால் தான் நீ வந்து பிரம்மத்தை நீ வந்துட்டு அடைய முடியும். என்ன அப்படின்ட்டு ஏன்னா பிர பிரம்மத்தை வந்து நீ தெரி தெரிஞ்சுக்கணுன்னா உனக்கு வந்துட்டு நீ வந்துட்டு அந்த அதுக்கு அதுக்கான எண்ணங்களுக்கும் எண்ணங்கள் இருக்கணும் உனக்கு. இதே மாதிரி தியானம் நீ தியானம் இருக்கணும். தியானம் பண்ணால் தான் வந்து நான் வந்து பிரம்மத்தை வந்து தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா நீ அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். என்ன ஒரு ஒரு பேராசை பேராசைனா ஒரு அந்த அந்த காசு வந்து வந்து ஒரு நம்மகிட்ட இருக்கிற செல்வம் மேலே அதிகமான பற்று வந்துட்டு நம்ம வந்து வைக்கக்கூடாது. என்ன அந்த மாதிரி வந்துட்டு இருக்கவங்களுக்கு அமைதி இருக்காது, திருப்தி இருக்காது. அதே மாதிரி இந்த ஒரு நிலையை அந்த உறுதிப்பாடு வந்துட்டு இருக்காது. என்ன அவங்க வந்துட்டு எவ்வளோ வந்துட்டு ஒரு முயற்சி செய்தாலுமே அது வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பயனற்றதாக தான் வந்து முடியும் அவங்களுக்கு. என்ன அதனால் நீ வந்துட்டு அவங்க அந்த ஒரு குரு வந்துட்டு உனக்கு வந்து ஒரு போதனை செய்தால் கூட அது கூட வந்து வேஸ்ட்டு தான் இல்லைங்களா? அதனால் என்ன அதனால் நீங்கள் வந்துட்டு நீ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு வந்து என்னுடைய கருவூலம் வந்துட்டு நிறைஞ்சிருக்கு. என்ன எவனுக்கும் எவனுக்கும் அவன் விரும்புவதை நான் அளிக்க முடியும். ஆனால் நான் கொடுக்கக்கூடிய வந்து அந்த பொருட்களை பெறக்கூடிய தகுதி அவனுக்கிட்ட இருக்கா அப்படிங்கிறத நான் அதை வந்து நான் வந்து கவனிக்கணும் இல்லையா? என்ன அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. என்ன அது அதுதான் வந்துட்டு வந்து ஒரு ஒரு உண்மையான வாக்கு, நம்ம உண்மையான வாக்கு. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்துட்டு பாபா வந்துட்டு வணங்குறோம். ஏன்னா வந்துட்டு அவர் வந்துட்டு ஏன் வந்து எல்லாருக்கும் வந்துட்டு அவர் கே நீங்கள் கேட்ட எல்லாமே ஏன் கொடுக்குறதில்ல கொடுக்குறதில்ல அப்படின்ட்டு நம்ம நம்ம வந்துட்டு யோசிக்கலாம். அது ஏன் வந்து அவர் வந்து யோ வந்து கொடுக்குறதில்ல அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு அந்த தகுதி நம்மகிட்ட இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு நம்ம வந்துட்டு அவர் வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? வந்து நம்ம வந்துட்டு நிறைய ச நீங்கள் வந்து அதான் நீங்கள் அவரையே நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே கொடுப்பாரு. சரிங்களா? அப்போ நீங்கள் கேட்க வேண்டியது என்னென்னா அந்த இறை அந்த ஆற்றலுடைய நம்ம வந்துட்டு ஒன்றாகக்கூடிய அந்த ஒரு முக்தியை தான் நம்ம கேட்கணுமே தவிர, நம்ம கேட்டிங்கன்னா உங்களுக்கு மீதி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அதுதான் வந்துட்டு நிலையானது. மீதி எதுவுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம அவங்களுக்காக இவங்களுக்காக மற்றவங்களுக்காக வேணால் நம்ம அதை அதை வந்து நம்ம வாங்கி கொடுக்க கொடுக்க முடியுமே தவிர, அது நமக்கானதாக நம்ம வந்துட்டு இருந்து இருக்குன்னு அப்படி இருக்குன்னா பாபாவுடைய அருள் நமக்கு கிடைக்காது. சரிங்களா? இதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். எல்லாரோடையும் பாபாவுடைய அந்த ஒரு நன்மை வந்து வந்து பெற்று நிறைய பாபாவுடைய ஒட்டிஸ் வந்துட்டு வந்து அந்த பூமியில் வந்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? நன்றி.